7ஆம் திகதி மாசி மாதம் 2025ஆம் ஆண்டு. புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் எம்மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து தமது அன்பு செல்வன் செல்வன் சுரேஷ் அபிஷ் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு மட்டு நகரில் வாழும் மழலைகளின் துயர் துடைத்த வள்ளல்கள் திரு சின்னத்துரை சுரேஷ், திருமதி சுரேஷ் விஜிதா இவர்களால் இப்பணிகளுக்காக 100 சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது. இவர்களை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வணங்கி நிற்கிறது. அத்துடன் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மட்டில்லா மகிழ்ச்சி அடைகின்றது. நன்றி. அன்பு மலர்கள் மலரட்டும், ஆனந்த காற்று வீசட்டும், இன்ப வெள்ளம் பாயட்டும், ஈடில்லா அமைதி நிலவட்டும், உவகையில் உள்ளம் பொங்கட்டும், ஊரே மெச்சிப் போற்றட்டும், எதிலும் உன்திறன் வெல்லட்டும், ஏற்றம் வாழ்வு காணட்டும், ஐந்து பூதங்கள் வாழ்த்தட்டும், ஒன்பது கோள்கள் காக்கட்டும், ஓங்கி உன் புகழ் வளரட்டும், ஊடதமாக வாழ்வு தழைக்கட்டும், இஃது சிறந்த நாளாய் அமையட்டும். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அபிஷ்.